நல்லவர்களை காப்பேன், தீயவர்களை உதைப்பேன். கங்கை காவேரி விட மிக புனித. எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்குமாறு பெருமாள்கிட்ட எல்லா உற்சவத்தின் போதும் பிரதோஷ பூஜையின் போதும்
கர்ப்பிணி, குழந்த இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க.
அம்மனை வழிபட வந்திருக்கிறோம். இருக்கிற அந்த அம்பாள் மேலே நல்ல மஞ்சள். வணக்கம் friends, welcome to my channel. Chennai to Tirupati போகிற வழியில் 1000 வருடங்களுக்கு மேலே பழமையான முக்கியமான பரிகார ஸ்தலங்கள், திவ்ய தேசங்களை சேவிச்சுட்டு போயிட்டுருக்குறோம். நான் போன வீடியோவில் திருமழிசையில் உள்ள ஒத்தாண்டேஸ்வர் கோவிலும் ஆதி ஜெகநாத பெருமாள் கோவில் தரிசனம் பண்ணதையும், திருநின்ற ஊரில் உள்ள என்னை பெற்ற தாயார் சன்னிதானத்தையும் இருதயாலீஸ்வர் சன்னிதானம் தரிசனம் பண்ணதையும் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ putlur நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே உள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மாவை தரிசிக்க இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம். திருநின்ற ஊர் டு putlur 13 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. பூவனத்தம்மன், புள்ளத்தாச்சி அம்மன் அப்படின்னு இந்த அம்பாளுக்கு இன்னும் வேறு பெயர்களும் உண்டு. புள்ளத்தாச்சி அம்மன் கோவில் தான் பஸ்ஸில் ஷேர் ஆட்டோலாம் சொல்கிறாங்க. செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் ரொம்ப கூட்டம் இருக்கும் இந்த கோவிலில். putlur அம்பாள் நிறை மாத கர்ப்பிணியாக வாய் திறந்த நிலையில் படுத்திருக்கக்கூடிய ஒரு சுயம்புவாக தோன்றியிருக்க அம்பாள். தல வரலாறு படி நிறை மாத கர்ப்பிணியான தன் மனைவியை சூளத்தை ஊன்றுகோலாக பயன்படுத்தி இந்த ஊருக்கு அழைச்சிட்டு வர்றாரு. இந்த ஊருக்கு அப்போ ராமாபுரம்னு பேர். கோவில் இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு வரும் பொழுது அந்த அம்மாவுக்கு தண்ணி தாகம் எடுக்குது. கணவர்கிட்ட கேட்குறாங்க. அவர் அந்த அம்மாவை அந்த இடத்துல இருக்க வச்சுக்கிட்டு தண்ணி தேடி போகிறாரு. அப்போ கொசஸ்தலை ஆற்றுல தண்ணி இல்லை. ஆற்றை கடந்து அந்த பக்கம் தண்ணி எடுக்க போயிருக்கிறாரு. தண்ணி எடுத்துட்டு திரும்பி வரும் பொழுது ஆற்றுல கரை புரண்டு வெள்ளம் ஓடி இருக்குது. இவர் ஆற்றில் தண்ணி குறையிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு தண்ணி குறைஞ்சோன்னா ஆற்றை கடந்து இந்த பக்கம் வரும் பொழுது நிறை மாத கர்ப்பிணியான இவர் மனைவி அந்த இடத்துல புற்று வடிவமாக மாறிடுறாங்க. அங்காள பரமேஸ்வரி தாயார் தான் இந்த அம்மா உருவத்தில் இந்த ஊருக்கு காவல் தெய்வமாக வந்திருக்கிறது சிலர் குறிகள் மூலம் சொல்ல, அதுக்கு பிறகு அந்த இடத்துல கோவில் எழுப்பி வழிபட்டுட்டு வர்றாங்க. அந்த சுயம்புவா தோன்றி இருக்கிற அந்த அம்பாள் மேலே நல்ல மஞ்சள் தடவி வச்சிருப்பாங்க. அந்த கோவிலுக்குள்ள நம்ம என்ட்ராகும் பொழுது அந்த மஞ்சள், குங்குமம், சந்தனம், வேப்பலை, எலுமிச்சம்பழம் எல்லா மனமும் சேர்ந்து நம்மள அறியாம நம்மளுக்கு ஒரு சிலிர்ப்பு வரும். இந்த கோவிலுக்கு போன எல்லாருமே அதை உணர்ந்திருப்பாங்க. 1000 வருடங்களுக்கு மேலே பழமையான இந்த கோவில் வந்து இப்போ ரொம்ப கூட்டம் வர ஆரம்பிச்சிச்சு. நானே day by year by year போக போக ஒவ்வொரு நாளும் கூட்டம் வந்து அதிகமாயிட்டே இருக்குது. நம்ம சென்னையில் கிளம்புனதுலேருந்து திருமழிசை, திருநின்ற ஊர், இப்போ putlur வர்ற வர நல்லா விடாத மழை பெஞ்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. ஊருக்குள்ளே என்ட்ரான்னா அங்கங்கே putlur அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம்னு போர்டு வச்சுருக்குறாங்க.
ரயில்வே ஸ்டேஷன் இறங்குனாலும் பஸ் ஸ்டாண்டில் இறங்குனாலும் புள்ளத்தாச்சி அம்மன் கோவிலுக்குன்னு சொல்லிட்டு ஷேர் ஆட்டோ வந்து நிறைய அடிக்கிறாங்க. பர் பர்சன் வந்து 20 ரூபாய் கலெக்ட் பண்ணுறாங்க. இந்த கோவிலுக்கு அதிகமாக பெண்கள் வர்றாங்க. நம்ம இப்போ கோவில் இருக்கக்கூடிய தெருவுக்கு திரும்பிட்டோம். தெருவில் இதில் நேராக போனால் கோவில் நம்மளுக்கு வந்துடும். யூஸ்வலாக இந்த கோவிலுக்கு போகும் பொழுது 3 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போவாங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை திருஷ்டி சுற்றுறதுக்கு அங்கே ஆட்கள் இருப்பாங்க. இல்லை நம்மளே கூட திருஷ்டி சுற்றி போட்டுக்கலாம். இன்னொரு எலுமிச்சம்பழத்தை முன்னாடி இருக்கக்கூடிய சூளத்தில் குத்தி வைப்பாங்க. அம்பாளுடைய பாதத்தில் 2 கிண்ணத்தில், ஒரு கிண்ணத்தில் குங்குமம் கரைச்சி வச்சுருப்பாங்க, இன்னொரு கிண்ணத்தில் மஞ்சள் கரைச்சி வச்சுருப்பாங்க. நம்ம 3வது எலுமிச்சம்பழத்தை அவங்குள்ள பூசாரிட்ட கொடுத்தோன்னா அவங்க அம்மன் பாதத்தில் வச்சு அந்த மஞ்சள் குங்குமத்தில் முக்கி நம்ம முந்தானையில் போடுவாங்க. நம்ம மண்டியிட்டு அதை பெற்றுக்கொள்ளணும். வண்டியை பார்க் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழங்கள் வாங்கிட்டு இப்போ நம்ம கோவிலை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். கோவிலில் 2 பக்கமுமே எலுமிச்சம்பழமும் வேப்பலையும் கட்டின மாலை, தொட்டில், வளையல், வளைகாப்புக்கு கட்டக்கூடிய பூஜடை, அப்படி எல்லா பொருட்களும் சைடில் 2 பக்கமும் நிறைய கடைகள் இருக்குது, விற்றுக்கிட்டு இருக்காங்க. எலுமிச்சம்பழமும் வேப்பலையும் ஒன்று மாற்றி ஒன்று கட்டி வச்சுருக்குறாங்க. குழந்தை உண்டான ஒரு பெண்ணுக்கு நம்ம என்னெல்லாம் வளைகாப்புக்கு செய்வோம் அந்த இதை வந்து அம்பாளுக்கு செய்கிறாங்க. அந்த கோவிலில் சைடில் உள்ள மண்டபத்தில் வளைகாப்பு நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த ஜடத்தைக்கு பிள்ளை பெருவன்றவங்க இங்கே தொட்டில் கட்டுறாங்க, பழம் வாங்கி கொடுக்குறாங்க. அம்மன் சன்னி காலடியில் பழத்தை வச்சு அதை முந்தானையில் வாங்கிக்கிறாங்க. நம்ம இப்போ கோவிலுக்குள்ளே என்ட்ரு ஆயிட்டோம். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி திருக்கோவில் அப்படிங்கிற பேரும் உண்டு. பூக்கள் நிறைந்த சோலைவனமான பகுதியில் இந்த அம்பாள் குடி கொண்டு இருக்கிறதுனால பூங்காவனத்தம்மன் அப்படிங்கிற பேரும் இந்த அம்பாளுக்கு உண்டு. எல்லாருமே அந்த எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு அந்த கோவிலில் தலையை சுற்றி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கோவில் என்ட்ரன்ஸ்லேயே 5 சூளம் இருக்குது. ஒரே ஸ்டாண்டில் இந்த 5 சூளம் இருக்குது. எல்லாருமே அந்த இதில் அந்த சூளத்தில் எலுமிச்சம்பழத்தை வந்து குத்தி வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு கொடிமரம், அதுக்கு பிறகு நந்தி தேவர் இருக்கிறாரு. சைடில் ஒரு புத்து இருக்குது. வேப்ப மரத்துக்கு கீழே இந்த புத்து இருக்குது. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பெண் பக்தர்கள் மோஸ்ட்லி மஞ்சள் அல்லது சிவப்பு நிற ஆடைகளை தான் அணிஞ்சு வந்ததை பார்க்க முடிஞ்சுது. முதல்ல வேப்ப மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த புத்தம்மனை வழிபட்டுட்டு தான் மூலவரை வந்து வழிபட போகணும் அப்படிங்கிறதுனால இங்கே புத்தம்மனை வழிபட வந்திருக்கிறோம்.
இந்த கோவிலில் நீராடிட்டு 11 சுத்து கணவன் மனைவியாக சுற்றுறாங்க. பிள்ளை பேருக்கு வந்து முக்கியமாக இந்த தெய்வத்தை வந்து வணங்குறாங்க. அப்படி இங்கே வந்து வணங்கி நிறைய பேருக்கு குழந்தை உண்டாயிருக்கு அப்படிங்கிறது அங்கே நம்ம வந்து போய் பார்த்து பேசுனா நம்மளுக்கே தெரியும். அந்த அளவு குழந்தை வர அருளக்கூடிய அம்பாள் இந்த அம்பாள். திருமண தடையும் இந்த அம்பாள் வந்து போக்கிடுறாங்க. பெண்களோட ஒரு மானசீக தெய்வமாக இந்த அம்பாள் இருக்கிறாங்க. நிறை மாத கர்ப்பிணியா, வாய் திறந்த மேனியா, முழுக்க மஞ்சள் பூசி ரொம்ப மிகப்பெரிய பொட்டிட்டு அந்த அம்பாளை பார்த்த உடனே நம்மளுக்கு வந்து ரொம்பவே ஒரு இது நல்லாயிருக்கும். நான் எப்படி சொல்கிறேன்னு தெரியல, அந்தளவு நல்லாயிருக்கும். பெண்களுக்கு இயல்பாக ஏற்படக்கூடிய பிரசவ வலியை தன் முகத்தில் பிரதிபலிக்கிறதுனால தங்களில் ஒருத்தியாக இந்த அம்பாளை ஏற்றுக்கிறாங்க பெண்கள். அதனால் தங்களுடைய கஷ்டங்களை அம்பாள்கிட்ட மானசீகமாக பகிர்ந்துக்கிறாங்க. அதனாலேயே இந்த அம்பாள் வந்து ஒரு மெய் சிலிர்க்கக்கூடிய, உடல் சிலிர்க்கக்கூடிய அம்பாளாக காட்சி தர்றாங்க. இப்போ நாங்கள் போன அன்னைக்கு 3 சீமந்தம் நடந்துட்டு இருந்துச்சாங்க. அந்த வெரைட்டி ரைஸை வந்து முதல்ல எடுத்து 7 பிளேட்டில் வச்சு அம்பாளுக்கு கொண்டு காணிக்கையாக அம்பாளுக்கு வச்சுட்டு அதுக்கு பிறகு சீமந்தம் நடத்துகிறாங்க. இங்கே விநாயகர் சன்னிதானம் இருக்குது. நடராஜர் வந்து தாண்டவராயன்கிற திருநாமத்தில் இந்த கோவில் அழைக்கிறாங்க. இங்கே மாசி மகா சிவராத்திரி தான் திருவிழாவாக கொண்டாடுறாங்க. இப்போ நம்ம சீமந்தம் நடந்துட்டுருக்கிற அந்த மண்டபத்துக்கு மேலே ஏறி இருக்கோம். இது கோவிலுக்கு சைடில் தான் இருக்குது. அங்கே எல்லாருமே வரிசையாக சீமந்தம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆடி மாதங்களில் தினந்தோறும் தேர் திருவிழா மாதிரி கூட்டம் இருக்கும். மற்ற மாதங்களில் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமையில ரொம்ப கூட்டம் இருக்கும். பகலில் நட அடைப்பே இருக்காது. இந்த 3 நாட்கள் தவிர மீதி நாட்களில் பகலில் 1 மணிலேருந்து 2 மணி வரை நட அடைப்பு
இருக்காங்க. நிற மாத கர்ப்பிணி, குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, தொட்டில் கட்டினாங்கன்னா குழந்தை இல்லாதவங்க வந்து இந்த கோயிலில் மாசமாகி பழம் சாப்பிட்டு வந்து ஜடமாலை சாத்துவாங்க. அது அந்த மாதிரி தண்ணி தாகத்தோடு இங்கே படுத்தாங்க. அந்த அம்மா தண்ணி தாகத்தோடு இங்கே படுத்து நிற மாத கர்ப்பிணியாக அப்படியே தானாக உருவானது தான் அந்த அம்மா.
கட்டாயம் எல்லாரும் தரிசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு புண்ணிய கஷேத்திரம் இந்த பூவனத்தம்மன், அங்காள பரமேஸ்வரி அம்மன், பிள்ளத்தாச்சி அம்மன்னு சொல்லக்கூடிய இந்த putlur அம்பாள். அங்கே நல்ல ஒரு சாமி தரிசனம் கிடைச்சது. இப்போ அங்கே சாமி தரிசனம் முடிச்சுட்டு அங்கிருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய thiruvallur நோக்கி போயிட்டுருக்குறோம். இங்குள்ள மிக பழமையான வைத்திய வீரராக பெருமாள் கோவிலுக்கு போயிட்டுருக்கிறோம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிற வைத்திய வீரராக பெருமாள் கோவில் 59வது திவ்ய தேசம். இந்த கோயிலோட தெற்கு பக்கத்தில் ஒரு புனித குளம் இருக்குது. அந்த குளத்துல நீராடுறதுக்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கும் அமாவாசை அன்னைக்கு மிக பெரும் கூட்டம் இந்த கோவிலுக்கு வருவாங்க.
பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த வீரராகவ பெருமாள் 1500 வருடங்களுக்கு மேலே பழமையானதுன்னு ஒரு சாரரும், 5000 வருடங்களுக்கு மேல் பழமையானதுன்னு இன்னொரு சாரரும் சொல்கிறாங்க. சென்னை டு thiruvallur 35 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. நம்ம இந்த வர்றதுக்குள்ளேயே திருமழிசையில் ஒத்தாண்டேஸ்வர் கோவில், ஆதி ஜெகநாத பெருமாள் கோவில் தரிசிச்சுக்கிறோம். அப்புறம் அங்கிருந்து திருநின்ற ஊரில் எண்ணெய் பெற்ற தாயார் சன்னிதானம், இருதய யாழீஸ்வர் சன்னிதானம், ஏரிக்காத்த ராமர், நம்ம போகலைனாலும் அங்கே கும்பிட வேண்டிய ஒரு கோவில். இவ்வளோ பார்த்துட்டு putlur இல் அங்காள பரமேஸ்வரி அம்மாளை சேவிச்சுட்டு இப்போ நம்ம வந்து thiruvallur இல் இருக்கக்கூடிய வைத்திய வீரராக பெருமாளை சேவிக்க வந்துக்கிட்டு இருக்கிறோம். மழை இல்லை, ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா ஒரு 2 மணி நேரத்தில் இத்தனை கோவில்லையும் சாமி கும்பிட்டுறலாம். இப்போ நம்ம கொசஸ்தலை நதியை கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். பூண்டி நீர்த்தேக்கத்துலேருந்து வெளியேற்றப்படக்கூடிய நீர் வந்து இந்த கொசஸ்தலை ஆற்று வழியாக வந்து சென்னை எண்ணூரில் தான் கடலில் கலக்குது. ஸோ இங்கே அதிக மழை பெஞ்சாலும் நம்மளுக்கு மெட்ராஸில் வந்து நீர் தேங்கத்தான் செய்யும். இந்த அமைப்புனால இந்த கொசஸ்தலை ஆறு வந்து 136 கிலோமீட்ரு ஓடி வருது. நடுவில் 9 தடுப்பணைகள் இருக்குது. இப்போ மேற்கொண்டு ஏதாவது தடுப்பணைகள் கட்டுறதுக்கான ஆய்வுகள் நடந்துட்டுருக்கு. அப்படி தடுப்பணைகள் கட்டக்கூடிய பட்சத்தில் சென்னையில் ஏற்படக்கூடிய ஃப்ளட்டை ஓரளவு தடுக்கலாம் அப்படிங்கிறதுனால ஆய்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஆற்றை கடந்து நம்ம கோவில் இருக்கக்கூடிய அந்த தெருவை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறோம். கோவிலோட தல வரலாறுன்னு பார்த்தா, புருங்கிற முனிவருக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்குது. அவர் ஒரு மிகப்பெரிய யாகம் வந்து நடத்துகிறாரு. அந்த யாகத்துக்கு பேர்
சாலிகோத்திர யாகம்.
அந்த யாகத்து முடிவில் அவர் பெருமாள் அவர் முன்னாடி தோன்றி அவருக்கு வரமளிக்கிறாரு. அதுக்கு பிறகு குழந்தை பிறக்குது. அந்த யாகத்தின் நினைவாக அந்த குழந்தைக்கு சாலிகோத்திரர் அப்படின்னு பேரை வைக்கிறாரு. அந்த சாலிகோத்திர முனிவர் இந்த இடத்துல தவம் பண்ணுறாரு. வருடத்தில் தை அமாவாசைக்கு மட்டும் இந்த குளத்துல புனித நீராடிட்டு அவர் உணவு உண்பார். அந்த உணவையும் வயதான கிழவர் வேடத்தில் வந்த பெருமாள் வாங்கி உண்டு எங்கே ஓய்வெடுக்குதுன்னு அந்த முனிவர்கிட்ட கேட்குறாரு. அவர் தாம் படுத்து உறங்கக்கூடிய இடத்த காமிக்க பெருமாள் அந்த இடத்துல சயன கோலத்தில் படுத்து ஓய்வெடுக்கிறாரு. இப்போ நம்ம thiruvallur வைத்திய வீரராக பெருமாள் கோவிலுக்கு ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ்க்கு வந்திருக்கிறோம். கோவில் ஆர்ச்சு முன்னாடி வந்துட்டோம். பட் இப்போ நேராக உள்ளே போக முடியாது, நம்ம வெஹிக்கிள் அலௌடு கிடையாது. சுற்றி தான் கார் பார்க்கிங் இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்ம சைடோடி கார் பார்க்கிங்க்கு இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். கிழவர் உருவில் வந்து தன்கிட்ட உணவு வாங்கி இப்போ சயன கோலத்தில் படுத்திருக்கிறது பெருமாளே அப்படிங்கிறத அந்த முனிவர் அறிஞ்சு ரொம்ப அவருக்கு சந்தோஷம் வந்துடுது. இந்த திருத்தலத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்குமாறு பெருமாள்கிட்ட அவர் வரம் கேட்குறாரு. பெருமாளை அந்த வரத்தை அவருக்கு கொடுத்து இந்த திருத்தலத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கிறாரு. அதனால தான் இந்த தலத்துக்கு எவ்வுள்னு பேர். இங்கே உள்ள பெருமாளுக்கு எவ்வுட் கிடந்தான் அப்படிங்கிற பேர்.
இப்போ நம்ம போயிட்டுருக்க தெருவில் லெஃப்டில் மிகப்பெரிய தெப்பக்குளம் இருக்குது. ரைட்டில் நம்ம படிகள் இறங்கி போனால் கோவில் வந்துடுது. இந்த கோவில் வந்து அகோபில மடத்துடைய கட்டுப்பாட்டில் கீழே இருக்குது. நம்ம வண்டியை பார்க் பண்ணிவிட்டு முதல்ல தெப்பக்குளத்தில் போய் வெல்லத்தை கரைக்கணும். நம்ம இங்கே வெல்லத்தை கரைக்கிறது வந்து இங்கே ஒரு சம்பிரதாயமாகவே இருக்குது. வெல்லத்தை வந்து இந்த நீரில் கரையும் பொழுது நம்ம உடம்புல நோய்கள், மரு, கட்டி எல்லாமே வெல்லம் போல் கரைஞ்சிரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்போ நம்ம வெல்லம் வாங்க வந்திருக்கிறோம். பொடி வெல்லமாகவும் வச்சுருக்குறாங்க, கட்டியாக மண்டை வெல்லமாக 2 துண்டு வச்சுருக்குறாங்க. அந்த பொடி வெல்லம் 20 ரூபா, கட்டி வெல்லம் வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம வெல்லத்தை வாங்கிட்டு இந்த புனித குளத்தை நோக்கி இப்போ வந்துட்டுருக்குறோம். நம்ம படிகள்லேருந்து தான் வெல்லத்தை போட முடியும். கீழே இறங்கி தண்ணியில் கால் வைக்கிறதுக்கு அனுமதி இல்லை. தண்ணியில் கால் கழுவுறதுக்கும் அனுமதி கிடையாது. இந்த புனித குளத்துக்கு ஹிருதபா நாசினி அப்படின்னு பேர். இது கங்கை காவேரி விட மிக புனிதமாக போற்றப்படுது. முனிவர்களும் தேவர்களும் வந்து நீராடின குளம் இந்த ஹிருதபா நாசினி. இங்கே இந்த வெல்லத்தையும் பாலையும் நம்ம கரைக்கும் பொழுது நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் கரைந்து நம்ம என்ன பிரார்த்தனையை தெய்வத்தின் முன்னாடி வைக்கிறோமோ அத்தனையும் நிறைவேறும் அப்படிங்கிறது உண்மை. நம்ம வெல்லத்தை குளத்துல கரைச்சிட்டு இப்போ சுவாமி தரிசனத்துக்காக வந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த கோவிலுடைய தெற்கு பகுதியில் இந்த புனித குளம் இருக்குது. அதனாலேயே தர்ப்பணத்திற்கு மிக ஏற்ற ஒரு புனித இடமா இது போற்றப்படுது. துளசி பூஜை பொருட்கள் வச்சிருக்க கடைகள் ரெண்டு பக்கமும் இருக்குது. இப்போ நம்ம வந்து கோவிலுக்குடைய ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். கோவிலுக்கு நேர் எதிராக நாலு கால் மண்டபம் இருக்குது. இந்த கோவிலில் 12 to 4 நட அடைப்பு. இங்கே பெருமாள் சயன குளத்தில் இருப்பார். அவருடைய பாதங்களில் ஒரு பாதம் நேராகவும் இன்னொரு பாதம் சரிஞ்சு இருக்கும். நல்லவர்களை காப்பேன் தீயவர்களை உதைப்பேன் அப்படிங்கிற பொருள் படுற மாதிரி அவருடைய பாதங்கள் இருக்கிறதா அங்குள்ள குருக்கள் நம்மளுக்கு சொல்கிறாரு. இந்த வைத்திய வீரராக பெருமாளுக்கு சந்தன தைலத்தில் மட்டும்தான் இன்னைக்கு வர திருமஞ்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. 15 அடி நீளத்தில் 5 அடி உயரத்தில் இங்கே பெருமாள் சயன கோலத்தில் நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாரு. கனகவள்ளி தாயார், கணேச ஆழ்வார், கஜலட்சுமி தாயார், கோபாலன், நம்மாழ்வார், சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், அப்படி எல்லா சன்னிதானங்களும் இந்த கோவிலுக்குள்ளே இருக்குது. இந்த கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் சன்னிதானத்துலேயும் சக்கரத்தாழ்வார் சன்னிதானமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்போவுமே அங்கே கூட்டமும் அதிகமாக இருக்கும்.
இந்த திருக்கோயிலுக்கு 3 அமாவாசை தொடர்ந்து வந்து வேண்டிக்கிட்டா எந்த தீராத நோயும் இந்த பெருமாள் தீர்த்து வைக்கிறாரு அப்படிங்கிறது மக்கள் நம்பிக்கை.
இதுக்கு பிறகு நம்மளுக்கு வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. வெளியிலே நம்மளை கண்காணிக்க ஆட்கள் இருக்கிறாங்க. அதனால் நம்ம இதோட வீடியோ வந்து எடுக்க முடியாது, கட் பண்ணிக்கிறோம்.
அங்கே அருமையான ஒரு சாமி தரிசனம் கிடைச்சிது. அங்கே சாமி கும்பிட்டுட்டு அடுத்து நாங்கள் அங்கேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய திருப்பாச்சூர் நோக்கி இப்போ போய்கிட்டு இருக்கிறோம்.
மூர்த்தி, தலம், தீர்த்தம், விருட்சம், தவம் அப்படி ஐம்பெரும் சிறப்புகளோட மூவரால் பாடப்பெற்ற 16வது தொண்டை நாட்டு திருத்தலம் திருப்பாச்சூரில் இருக்கக்கூடிய வாசீஸ்வர் கோவில். இப்போ அந்த கோவிலை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். கரிகால பெருவளத்தான் அப்படிங்கிற மன்னர் இந்த கோவிலை கட்டியிருக்கிறாரு. புராண பெருமையும் சரித்திர பின்னணியும் கொண்ட இந்த வாசீஸ்வர் கோவில் 1500 வருடங்கள் பழமையானது.
இந்த திருத்தலத்தில் அம்பாள் ஈசனுக்கு வலப்புறம் இருக்கிறாங்க. அம்பாள் தினைக்கும் ஈசனுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவதா ஐதீகம். அதனால் எல்லா உற்சவத்தின் போதும் பிரதோஷ பூஜையின் போதும் முதல்ல அம்பாளுக்கு அபிஷேகம் நடந்த பிறகுதான் ஈசனுக்கு அபிஷேகம் நடக்கும். அதனால் இந்த திருத்தலம் திருமண தடை நீக்கக்கூடிய திருத்தலமாக இருக்குது. நாங்கள் போனப்போ டைம் ஆனதுனால நட அடைச்சிருச்சு. 12 to 4 அங்கேயும் நட அடைப்பு தான். அதனால் எங்களால் சாமி தரிசனம் பண்ண முடியல. அதனால் அங்கிருந்து திரும்பிட்டு மத்தியானம் லஞ்சை thiruvallur இல் முடிச்சுட்டு
thiruvallur டு திருத்தணி போகிற வழியில் இருக்கக்கூடிய கஷேத்திரங்களை தரிசிக்க போய்கிட்டு இருக்கிறோம். அடுத்த வீடியோவில் அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.